சைஸை பாருங்க, நல்ல பெரிய சைஸ். இந்த ஆமா, இப்பதான் வந்து நீங்க என்ன இதுக்கு என்ன இருக்கு?
இது நண்டு
நண்டு. ஆ right right right. உங்களுக்கு வரலாமா?
நண்டு தான் கொடுக்க மாட்டாங்க. கொம்பனிக்காரர்கள் தான் பண்ணுவாங்க.
கொம்பனிக்காரன் போனா என்ன நண்டெல்லாம் முடியும் உயிரோடான் இருக்குது.
அறிவு.
இப்பதான் இப்பதான் வந்தீங்களா? இப்பதான் வந்தது. Right right right. இங்கே பாருங்க, நல்ல பெரிய நண்டு. இந்த பேர் வந்து ஆமா கடிய. நான் நான் இன்றைய தான் இன்றைய தான் புதுசாக பார்க்குறேன். குத்துமா கையில் கையில் வந்து குத்துமா, பிடிக்க பிடிச்ச ஆமாம் பிடிச்ச குத்து சும்மா அப்படி தான் கையில் வச்சுக்கொண்டு. பெரிய பெரிய நண்டுகள் இங்கே பாருங்க, முழுக்க நண்டு தான். அங்காலையெல்லாம் கிடக்குது, இந்த இதில் கிடக்கு நண்டு. நூற்றி தொண்ணூறு கிராமுக்கு மேலே இருந்தால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ரைட் ரைட். அது கூட இருந்தா ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு புதிய ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டைதீவு. மண்டைதீவு இந்த தீவு பகுதியில் இருக்கிற மண்டைதீவு இந்த கிராமத்துக்கெல்லாம் நிற்கிறேன் நான். இப்போ குறிப்பாக நிற்கக்கூடிய பகுதி அந்த கடற்கரை பரப்பில் நிற்கிறேன். இங்கே எதுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து நாங்கள் புதுசு புதுசாக வந்து இடங்களை வந்து பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த மீன்பிடியாக இருக்கட்டும், இந்த மீனவர்களோட வந்து கதைக்கிறதாக இருக்கட்டும், இந்த இடங்களை வந்து பார்க்குறதாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மண்டைதீவுன்றது எல்லாருக்குமே தெரியும், ஒரு தீவு பகுதி, அது ஒரு அழகான ஒரு தீவு பகுதி. இங்கே வந்து எப்படி இந்த மீன்பிடி எல்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் நான் பார்க்க போகிறேன். அதுலேயும் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இங்கே மீன்பிடி பிடிக்கிறவங்க வந்து மீன் எல்லாமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு தான் கொண்டு விற்பாங்களாம். மற்றது இந்த இங்கே ஒரு இந்த ஒரு சந்தை பகுதி ஒன்று இருக்குது. இந்த இடத்துல நண்டு தான் அதிகமாக விற்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருக்குது. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி தான் நிற்கணும் போட இருக்குது. இன்றைக்கு இங்கே என்ன மாதிரி இந்த மீன்பிடிகள் பிடிக்கிறாங்க, என்ன மாதிரி விற்பனைகள் செய்கிறாங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். இந்த இடமே வந்து ஒரு அழகான ஒரு இடமா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ எட்டு மணி இந்த கடற்கரை பரப்பை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி, நல்ல ஒரு அழகு. இதில் வந்து பாருங்க, அந்த மீன் எல்லாமே வந்து பிடிச்சிட்டு வலையிலேருந்து ஒதுக்கி நிற்கிறாங்க. கூட நண்டு தான் இதில் ஒதுக்கி நிற்கிறாங்களாம். இதில் வந்து பாருங்க, இந்த தம்பி தான், இந்த தம்பிகிட்ட தான் வந்து கேட்டேன், அந்த மஞ்சள் சட்டை போட்டு தம்பி தான் கேட்டேன். இங்காலே அப்படித்தான் இருக்கிறாங்க. நான் அப்படியே தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி புதுசாக இருக்குது இந்த இடம் வந்து ஒரு புதுசாக இருக்குது. மீன் எல்லாமே கொண்டு இங்கே விற்க மாட்டாங்களாம், யாழ்ப்பாணத்தில் கொண்டு விற்பாங்களாம்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சொன்னாங்க, அந்த தம்பி சொன்னார். இதில் பாருங்கள், நல்லா இருக்குது. அதிகாலை நேரத்தில் நல்லா அழகாக இருக்குது. இங்கே யாருங்க எவ்வளோ போட்டெலாம் நிற்குதுன்னு சொல்லி நிறைய வேலைகள், இந்த போட்டுகள் எல்லாமே வந்து இந்த கடற்கரை பரப்பிலேயே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்காலயம் எல்லாம் மீன் பிடிச்சி நிற்கிறோம். ரெண்டு பக்கம் இருக்குது, இங்காலயம் இருக்குது, இப்படி அங்காலயம் இருக்குது. நான் ரெண்டு பக்கமும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஆக்கோடைய மாதிரி கதை கேளுமண்டா கதைப்போம்.
இதில் வந்து இந்த நேவியினுடைய கேம்ப் இருக்குது இந்த பக்கத்தில். இங்கால வந்து இந்த வலையெல்லாம் வந்து ஒதுக்கி பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது இந்த இடம் பாருங்க. தீவு போகுதுன்றபடியா நல்ல ஒரு அழகா இருக்குது இந்த இடத்த பாருங்க. அப்படியே எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. வாவ். இங்கால இப்போ பாருங்க, இறால் என்ன நண்டு நினைக்கிறேன், நண்டு ஒதுக்கி பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுல இருந்து அப்படியே போட்லேயே இருந்து நண்டு ஒதுக்குறாங்க. நண்டு மீனும் வந்து மாட்டுப்பட்டிருக்குது. இந்த நேவியினுடைய அந்த கேம்ப் இருக்கிற பகுதி இதில் அவங்க அந்த பாதுகாப்புக்காக இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறேன். அங்கால போயில அந்த நோன்றி எல்லாம் போட்டிருக்குது. இங்கே பாருங்க அண்ணா. ஓகே, இந்த இடத்துக்கு அங்கால நாங்கள் போகல. அது இதில் வந்து அங்கால பாருங்க, அதில் அந்த மீன் பிடிச்சிட்டு இதுலேயும் வந்து அந்த வலையெல்லாம் வந்து ஒதுக்கி பண்ணிக்கிறேன் பாருங்க. இந்த கால நேரத்தில் பாருங்க, இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இங்கே பாருங்க, வலையில இருந்தால் ஒதுக்கி கொண்டு இருக்கணும். அங்காலையும் அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்க, இடமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த இடமே. அங்கால பார்த்தீங்கன்னா நேவியினுடைய போட் நிற்கிது பாருங்க. அங்காலையெல்லாம் நாங்கள் போகலாது, அங்கால போவோம் நாங்கள் வேண்டாம். நல்ல காதடிக்குது. வா வா, செமையா இருக்குது இடம் வந்து செமையா இருக்குது. நல்ல காத்து, ஒரு அழகான ஒரு தீ வேண்டாம் சொல்லணும். உண்மையில மண்டதீவு ஒரு அழகான ஒரு தீவு தான், நல்லா இருக்குது. பாருங்க இந்த இடங்களை எல்லாம் பாருங்க. இந்த இடத்தையே ஒரு பார்க்கறதுக்குவே தனியாக வரலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ இந்த துறைமுக மண்டைதீவு இந்த துறைமுக பகுதிக்கு கிட்ட நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுன்னா ஒரு பழைய கால அந்த ஒரு சர்ச் மாதிரி கிடக்குது. இதையும் வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். பாருங்க, இது அப்போ கட்டின அந்த கட்டணம்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பெயிண்ட் எழுத அடிக்காம அப்போ இருந்த மாதிரி அப்படி இப்போ இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிடிபடுற இந்த மீன்கள் எல்லாமே வந்து கூட வந்து சில பேர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போவாங்களாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதுலேயே வந்து ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த மீன்களை வந்து விற்கிற இடம் ஒன்று இருக்குது. அதுதான் அந்த மீனவர்கள் எல்லாமே வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஊரிலேயே ஒரு மூன்று நாள் வியாபாரி மாதிரி இருக்கணுமா, அந்த வியாபாரி மாட்டியை வந்து அதில் இந்த இந்த இடத்துல வந்து கொடுப்பினமா. கொடுத்துட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் கருவாடு போடுறது, இல்லாட்டி அதை வேறு எங்கே ஏற்றுமதி செய்கிறது, கொழும்புக்கு வேறு மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குது. ஏன்னா இதுக்குள்ள வந்து அதிகமாக அந்த சந்தை பகுதிகள் இல்லாதனால இதுக்கு பிடிபடுற அந்த மண்டதீவு பகுதிகளில் அதிகமாக பிடிபடுற மீன்களை வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த ஊரில் இருக்கிற வியாபாரிமார் வந்து அந்த மீன்களை வந்து கொள்வனை செய்வாங்க. அது வித்தியாசமாக இருக்குது.
இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலையெல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இப்படித்தான் இருக்குது அதிகமாக வந்து அப்படித்தான் இருக்குது. நிறைய பனையெல்லாம் நிற்குது பாருங்க இந்த இடங்கள்ல. நல்லா இருக்கு. இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பார்த்ததுக்குள்ளே இன்றைக்கு கொஞ்சம் பார்த்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஐயா நீங்கள் எந்த இடமா? இந்த இடமா நீங்கள்? இந்த இடமா நீங்கள்? ஆ இப்போ என்ன மாதிரி இங்கே மீன் மீன் பிடிகள் வந்து என்ன மாதிரி பிடிச்ச மீன்கள் எல்லாமே என்ன என்ன செய்வாங்க? சந்தை இல்லை, சந்தை போது இல்லை சார். என்ன இப்போ இது வந்து ஆக்கள் வந்து வேண்டுறவியா?
இதான் சந்தை. ஓ, ஆக்கள் கம்பெனிக்காரரும் ஆக்கள்
ஆக்கள் வேண்டுற இல்லை என்ன? கொம்பனிக்காரன் தான் பண்ணுவாங்களே என்ன? இப்போ இதில் வந்து என்ன இப்போ இங்கே ஊரில் இருக்க வியாபாரி மேலே வேண்டுறது என்ன? வியாபாரம் வேண்டி கொழும்புக்கு அனுப்புறது அப்படி அந்த மாதிரி தானே என்ன? அதான் சொல்லி சொன்னாங்க.
மீன்கள்லாம் குழம்பு தான் வந்தான்.
ஆ ரைட் ரைட். அதில் மட்டும் அந்த அந்த இடத்துல மட்டும் நண்டுகளை விற்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன ஒன்பது மணி போல் நண்டுகள் மட்டும் விற்பாங்களாம் ஆக்களுக்கு. மற்றபடி யாழ்ப்பாணத்துக்கும் ஜல வியாபாரி மாதிரி தான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க.
இங்கே வந்து நண்டு தான் கொடுக்க மாட்டாங்க, கொம்பனிக்காரர்கள் தான் பண்ணுவாங்க.
கொம்பனிக்காரன் தான் பண்ணுவாங்க என்ன?
கறிகளுக்கெல்லாம்
ரைட் ரைட்டு. அப்போ இப்போ ஆக்கள் சாப்பாட்டுக்கு மீன்கள் வேண்டது
இது சாப்பாடு மீன் அதில் போய் ஓட்டலாம். இதில் வேணால் ரெண்டாயிரம் எல்லா இடையும் தொழில் இருக்குது.
வேண்டலாம் என்ன?
எங்கடையாக்கள் ஓட்ட மாட்டாங்க.
ஆ
பங்காளிக்காரர்கள் அவங்கெல்லாம் எங்கடையாக்கள் தான் கிடக்கவங்கள்ட்ட தட்டி எடுத்து போவாங்க.
ஆ ஆ ஆ
இல்லை தங்குறது இல்லை.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ தாங்க பிடிக்கிறதுல அதை அப்படி எடுத்து சாப்பிட வேண்டியா என்ன?
இல்லை காற்று இல்லைன்னா பழங்க பூ அஞ்சாறு போட்டால் மீன் காற்று போகும்.
ஆ ரைட்டு. என்ன கொஞ்சம்
இல்லைன்னா நியாயமான போட்டு போகணும்.
போயிருப்பான் என்ன? இந்த இந்த சர்ச்செல்லாம் வந்து எவ்வளோ காலமாக கிடக்குது?
வந்து இதோ இது நான் எண்பத்தி
ஓ அந்த சர்ச் ஆ அப்போலேருந்து கிடக்கு என்ன?
ஆ
அப்போலேருந்து அந்த பழைய வாரம் அப்படியே இருக்குது. அந்த பெயிண்டெல்லாம் அடிக்குது.
இது அலைச்சாந்தன் அலைச்சாந்தன் கடத்த அலைச்சாந்தன் கடத்த செய்தார் அவர்கள்.
பராமரிக்கலையோ? ஆ ஓ ஓ ஓ ஆ ரைட் ரைட் ரைட். பழமை அப்போலேருந்து இப்போ இருக்கு என்ன?
அவங்கள கோயிலில் அதுதான் இப்போ எங்களை ஊர் கோயில் ஒன்று தான் நாங்கள் திருத்தி செய்திருக்கோம்.
ஓ ஆ அதனால செய்யல அப்படியே.
அவங்களோட கோயில் தானே. ஆ மக்கள் இருக்காங்க, செய்ய போகிறாங்க. கட்ட எடுத்து கட்ட
ஆ கட்ட போகிறாங்க அப்படின்னு. ஆ right right right.
எப்படி
ஓ ஓ
எடுத்து கட்ட போகிறாங்க. கடல் கிட்ட வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முந்தி அங்கே இருந்த கடல் கரை இப்போ அடி கரை அடி.
அடிக்கடி கொஞ்சம் கடை கிட்ட கடை வந்துட்டு என்ன?
ஓ இதை பெரிய ரவுண்டு போட்டு போ லொரி விட்டு திருப்பி போவோம். இப்போ திருப்பிடலாம்.
ஆ ஆ ரைட்டு.
அது கூட
ஆ ரைட் ரைட்டு. சரி ஓகே ஓகே ஓகே. இதில் பாருங்க இந்த பனமரத்தில் இப்போ நொங்கு சீசன் நினைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ நொங்கு இருக்குன்னு பாருங்க. வாவ் பாருங்க நொங்கு சூப்பராக இருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி என்ன நிலவரம் கண்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதோட இந்த கடற்கரை சைட்டாகவே வந்து நிறைய பேர் வந்து இந்த நண்டுகள் மீன்கள் எல்லாம் வந்து ஒதுக்கி கொண்டிருக்கணும். வியாபாரிமார் வந்த உடனே இந்த இடத்துல வச்சு கொடுப்பாங்க, இந்த இடத்துல வச்சு கொடுப்பாங்க. இந்த இடத்த பாருங்க, இந்த ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து இந்த வியாபாரிமார்கிட்ட மீன்கள் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஒரு மூணு நாள் இந்த மேய்ச்ச கிடக்குது, இந்த இடத்துலாம் வச்சு கொடுப்பாங்களா.
இங்கே பாருங்க, அந்த கல் இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்போ இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து மீனெல்லாம் வச்சு விற்பாங்களாம். வியாபாரி மேலே வந்து வாங்கிட்டு போவாங்க. இல்லை பாருங்க, இந்த இடத்துலையும் நிறைய வள்ளங்கள்லாம் நிற்கிது. இப்போ ஒரு சில பேர் தான் வந்து இந்த மீன் எல்லாம் வந்து ஒதுக்கி கொண்டு நிற்கணும். என்ன காரணம்னா நேற்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காற்று காற்றடிச்சதுனால நிறைய பேர் வந்து மீன் பிடிக்க போகலையா. அந்த காரணத்தினால ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்து போய்க்கணும். இல்லை பாருங்க, ஒதுக்கி கொண்டு நிற்கணும் மீன்கள் எல்லாம். நல்ல நல்ல காற்று, வெக்க வந்து தெரியல. ஏழை வந்து ஒதுக்கி கொண்டு நிற்கிறேன். என்ன பண்றது? நண்டா சுறா நண்டு என்ன இது? நண்டு விலையாண்ணா? ஆ, நண்டை விட அந்த கல்லுகள் இதுகள் அந்த இதெல்லாம் கூட கிடக்கு. என்ன இது? என்ன இது கல்லு தானே இந்த இது? சாரு.
காற்றுக்கு கல்லு வச்சா அப்படிதான் கல்லு தான் வரும்.
ஆ ரைட் ரைட். நீங்கள் நண்டு இருக்கிறீங்க. இது நீங்கள் நண்டுக்கு மட்டும் தான் போகிறது என்ன?
எல்லாத்துக்கும்
உங்கள் எல்லாத்தையும் போகிறது. இது நண்டு விலை தானே இது? Right right. இங்கே பாருங்க, நல்ல பெரிய நண்டு. எவ்வளோ போகுது இப்போ நண்டு ஒரு கிலோ? ரெண்டாயிரம் ரூபா என்ன? இல்லை நீலக்கால் நண்டு. இங்கே பாருங்க, இங்கே இதில் எல்லாம் பாருங்க, இவ்வளோ நண்டு இருக்கு. இது நண்டு விலை போட்டுருக்கணும். இங்கே பெரிய பெரிய நண்டுகள். இங்கே பாருங்க, முழுக்க நண்டு தான். அங்காலையெல்லாம் கிடக்குது, இந்த இதில் கிடக்கு நண்டு. முதல்ல நான் விலையெல்லாம் புரியாமல் எடுக்கணும் வேணும். அதான் பெரிய கசிக்கிறேன். இது வந்து இப்போ நீங்கள் யார்கிட்ட கொடுப்பீங்க இது நண்டு? இப்போ அது அந்த அது அந்த வேன் வந்து ரைட்டு. ஆ right right. நீங்கள் என்ன அப்படியே ரொக்கமாக அப்படியே விலையை பேசி போட்டு அப்படியே கொடுக்குறாங்க என்ன?
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு தான். ஆ right right right. என்ன பெருசாக பார்க்க போகலையோ கூட வேணே பார்த்தேன் ஏன்னு இப்போ இதுக்கெல்லாம் இந்த நண்டு விலையெல்லாம் பிக்குமே ஏண்ணே? என்னத்தை வந்து தவத்தி எடுக்கிறதான் பெரிய வாடை என்ன? இங்கே வேறுங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுக்கணும் வேறு. ஆனால் நல்ல பெரிய நண்டு என்ன இது வந்துட்டு இதுவும் இப்படி சீக்கிரம் தான் கிடக்கு இல்லை வேணே. தான் இங்கே பாருங்க, இந்த நண்டுன்ற சைஸை பாருங்க, நல்ல பெரிய சைஸ். இது நண்டு விலை, நண்டு விலைக்கு போய் இப்போ நண்டு ஒதுக்கி நிற்கணும். அதில் நான் சொன்ன மாதிரியே அதிகமாக இந்த இடங்கள்ல வந்து அந்த மீன்கள் எல்லாமே வந்து கூறி விற்கிறது இந்த மாதிரி இல்லை, வியாபாரி மாதிரி வருவாங்க. இப்போ வெளிய கொழும்புக்கு ஏற்றுமதி செய்கிறது, வேறு வேறு மாவட்டங்களுக்கு அப்படியான வியாபாரி மாதிரி வந்து இப்படி கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி இப்போ இருபது கிலோவா ஐம்பது கிலோவா நூறு கிலோவா ஒரு கிலோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம். இந்த பெரிய நண்டு நல்லா பாருங்க, எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. இந்த நுரகாக்கு இங்கே இருங்க நண்டு நண்டு வந்து நுரகாக்கு. அப்போ இதை வந்து வியாபாரி மாதிரி வந்து அதிகமாக வாங்கிட்டு போவாங்க. நல்ல விஷயம் உண்மையிலேயே.
ஆ உயிரா நிற்குது என்ன?
ம் ம்
இந்த ஆமா, ஆ இப்பதான் வந்த நீங்க என்ன வேலை சீக்கிரம் தான் நிற்கிறாரு.
ம்
உயிரோட நிற்குது. இது எப்போ போடுறது நீங்க வேலை?
இது நேற்று விட்டு
நேற்று இரவு எத்தனை மணி போவீங்க?
ஒரு ஆறு மணி அஞ்சு மணி.
பின்னிர ஆறு மணிக்கு போனால் கடலுக்கா நிற்கிறதா?
இல்லை, நேற்று வரைக்கும் ஒரு ஏழு மணி.
ஏழு மணிக்கு. ஆ விடிய விடியப்புறம் விடியப்புறம் ஏழு மணிக்கு போய் விட்டுட்டு அங்கேயே நிற்கிறதா இல்லை பாருதா திருப்பி போகிறது? ஆ இப்போ உங்களோட வேலையில என்ன அந்த இப்போ இந்த இடத்துல நாங்கள் போட்டிருக்கோம்னு சொல்லி என்னென்ன மார்க் வச்சிருப்பீங்க? ஏன்னா நிறைய பேர் இல்லை போடுவாங்க மீனுக்கு.
ஜிபிஎஸ்
ஆ ஜிபிஎஸ் நீங்கள் கொடுப்பீங்க. ஆ ரைட்டு. நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன இப்போ விலை ஒரு விலை போடுறேன்னா எவ்வளோ நேரம் எடுக்குமாண்ணா?
போடுறேன்னு
இந்த இந்த விலையை கொண்டு போறீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்கள் விலையை கடலுக்கு போட்டுட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
அது ஒரு இவ்வளோ வேலை கொண்டா ஒரு
அரை மணி தேங்காய் வேணும். ஆ ரைட்டு. இழுக்கிறதுக்கும் அதே மாதிரி தான் அப்படியா? ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, நிறைய நண்டெல்லாம் வந்து உயிரோடான் இருக்குது. நல்ல பெரிய பெரிய நீலக்கா நண்டு. இங்கே பாருங்க என்ன துடி துடிக்கணும். ஆமா ஓடினுவேன், என்ன துடி துடிக்கணும் பாருங்க. அப்படியே நண்டு எவ்வளவு நண்டு வந்திருக்கோ அதை விட அதிகமா இங்கெல்லாம் வந்து இங்கே பாருங்க வேஸ்ட் வந்திருக்கு பாருங்க. இந்த கல்லுகள் இந்த பாறைகள் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ வேஸ்ட்டுன்னு பாருங்க. இங்கே எல்லாமே வேஸ்ட்டு, நிறைய வேஸ்ட்டு. இந்த பச்சையா இருக்கிறது என்ன? அந்த பச்சையா இருக்கிறது இந்த
இதோ
அந்த அது
இது வந்து
என்ன பேர் அது?
இந்த ஆமா கடி,
ஆமா கடியா?
ஆமா கடியன்
ஆ என்ன கடிக்குமா?
கடிக்கா கை குத்தும்.
போய் கையில ஊத்தும்.
ஓ, முழு கவலை முழு பிசிங்க மாதிரி தான் இருக்கு.
ஆ இது மாதிரி உயிர் தானே என்ன?
முள்ளு தான் வச்சிருக்கேன்.
ஆ அப்பா இங்கே பாருங்க, ஆமா கடியன்.
கையை விட்டா குத்தும். ஆமா, கை
ஆ இங்கே பாருங்க, இதோட பேர் வந்து ஆமா கடியன். நான் இன்றைய தான் இன்றைய தான் புதுசாக பார்க்குறேன்.
கல்லுக்கு விட.
குத்துமா கையில்? கையில் வந்து குத்துமா? பிடிக்க பிடிச்ச ஆமாம் பிடிச்ச குத்து சும்மா அப்படி தான் கையில் வச்சுக்கணும். சரியான கூறு இது, வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கு மண்டதீவில் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வந்து கதைச்சிட்டு அவர் நண்டு வேலை ஒதுக்கிட்டு இருந்தார். இந்தியாவில் பார்த்தா இங்கே பாருங்க, இதில் இந்த சங்குகள் இதெல்லாம் வந்து இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டார் ஃபீஸ் இதெல்லாம் வந்து இவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்கே சங்குகள், இந்த சங்குகளை பாருங்க, இந்த வலப்புரி சங்குகள் மாதிரி இந்த சங்குகள் எல்லாம் இருக்குது. இதில் இந்தியாலையும் வந்து இந்த வலையெல்லாம் ஒதுக்கி நிற்கிறேன். நான் இதையும் வந்து காட்டிக்கொள்கிறேன். ஒரு சில பேர் வந்து நல்லா கதைக்கிறாங்க. இங்கால பாருங்க, இங்காலையும் ஒதுக்கி கொண்டிருக்கிறேன். இங்கே தம்பி ஒதுக்கி கொண்டிருக்கிறான். என்ன ஒதுக்குற? இதில் வேலையை ஒதுக்கி கொண்டிருக்கிறேன். இதுக்கு என்ன மீன் பட்டிருக்கா?
இல்லை, இது ஒரு
ஆ ரைட்டு, பாசி பிடிச்சிட்டு. ரைட் ரைட், பாசி பிடிச்சிட்டு இப்போ ஒதுக்கி கொண்டிக்கணுமா? இங்கே பாருங்க, இங்காலே அந்த விலைகள் எல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கணும். என்ன பள்ளிக்கூடம் போகிற இல்லையா? பள்ளிக்கூடம் போய் படியுங்கடா.
சனியில வலியம் இல்ல.
சனின்னு சொல்றீங்க.
என்ன இதுக்கு இதுக்கு என்ன நம்பர் இருக்குது?
இது நண்டு காக்கு
நண்டு. ஆ right right right.
காட்டையா
உங்களுக்கு வரலாமா?
வாடா வாடான்ற
அதான் மாட்டை ஆடி தான் பாரு.
கழிவுடா காடு.
ஆ அது பரவாயில்ல. குத்து வேணே, ஜங்கெல்லாம் குத்து வேணே. இங்கே பாருங்க, நண்டு ஒதுக்கி நிற்கிறேன் தம்பியாக்கள். ஆ ஆ Mathu Vlogs, Mathu Vlogs அடிச்சேன்னா கூட இந்த சந்தை மீன்பிடி வீடியோலாம் கூட பார்ப்பேன். இதில் பாருங்க, நண்டெல்லாம் முடியும் உயிரோடான் இருக்குது. இப்போ தான் இப்போ தான் வந்தீங்களா?
ஓ
இப்போ தான் வந்தது. Right right. எவ்வளோ நேரமா ஒதுக்க?
எடுத்து ரெண்டு மணி தான்.
ரெண்டு மணி நேரம் விடும். ஆ right right right.
தண்ணி வலி
ஆ என்னடா அப்போ நீங்கள் என்ன இது?
ஆ முஜங்க
உதன்னது உதன்னது ஒதுக்குற சங்கம் இல்லை என்ன?
ஓ
ரைட் ரைட் ரைட். நிறைய வேஸ்ட்டு தான் கூட கிடக்கு என்ன?
கூட
கழிவு கூட வரும் என்ன பிடிக்கிறத விட. அந்த பெரிய பெரிய நண்டு எல்லாம் இருக்கு என்ன அஞ்சலை? இங்கே வேறுங்க, நண்டு விலை அஞ்சலை கூட. அங்கே உயிரோட நிற்கிறேன், நண்டு அங்கே ஓடுது. வேற என்ன பண்ணுறது? அது கனவாயோ?
அப்பனா
ஆ ரைட் ரைட். இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் ஒதுக்கி என்ன அடுத்த போப்புறீங்க அடுத்த இதுக்கு? அப்போ
காத்துக்கு
இவ்வளோ காத்துனா
ஆ எல்லாம் செட் பண்ணி வைக்கிறீங்க என்ன? சரியா? ரெண்டா. ஆ ரைட் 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 ரைட்.
நான் நாளைக்கு தொழிலே தான் ஞாயிற்றுக்கிழமை போகிறேன்.
இன்றைக்கு நீங்கள் போகலையா நீங்கள்?
ஞாயிற்றுக்கிழமை நாளை ஞாயிற்றுக்கிழமை போகலாம்.
ஆ ஏ ஞாயிற்றுக்கிழமை கூட எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க.
பின்னேரம்
இங்கே எங்கே போய்
ஆ ஆ ரைட்.
வந்து
காற்று.
முடியாம போகல.
கூட்டம் போய் போகலாம்.
ஆ
ஒரு கவிதை மட்டும் சொல்லிவிடும்.
என்ன நீங்க நீங்க எந்த இது?
நான் யூடியூப் சேனல்.
ஆ
ஓ வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்ப்பேன், நான் பார்த்து உங்களை கமெண்ட் பண்ணுவேன். நான் வடிவா இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன் கமெண்ட் பண்ணேன்.
நானும் தரேன். ஏன் லண்டன்ல இருக்கேன்.
ஆ நீங்கள் லண்டனையா?
ஓ மகன் ஜெர்மன் போயிட்டாங்க.
கரெக்டா. ஆ அப்போ கொஞ்சம் வசதி தானே. அப்போ வேலை பாட்டியும் பரவாயில்ல.
கொஞ்ச நாள்ல இருந்து வந்தார்.
அப்போ லண்டன் என்ன அப்புறம் என்ன அரசாங்க உத்தியோகமா?
நானும் அதான் ஓகேவா? ஓ நான் சபை
என்ன வேலை சரி? ஆ எவ்வளோ அதிகமாக கூட அது ஒதுக்க நண்டு?
ஒரு அஞ்சு மணி கழிவறை முழுக்க ஒரு அஞ்சு மணி.
ஆ அஞ்சு மணி தரப்பா லேட்டாகும் என்ன? டைம் எடுக்கும் என்ன? இங்கே பாருங்க, இவ்வளோ இப்போ தான் இவ்வளோ நேரம் இது இவ்வளோ தான் ஒளி கிடக்கு.
அவன் கருப்பு கருப்பு தான்.
என்ன ஓலா கிடக்குன்னு வேணும்.
அவனை காட்டுங்க, வெளிநாட்டுக்காரன் பார்த்தோன்னா கவரும்.
ஓ கவர
வந்தாரு.
அங்காள என்ன அங்காள என்ன அதில் அதில் நண்டு தான். ரைட். அப்போ அங்காளையும் பாப்போம், அங்காளையும் பாப்போம்.
அவரே வீடியோ
எடுக்கிறதா?
அதனால போஸ்ட் பேர் நல்லா.
கடைசியாக என்ன அடி பண்ணி தரீங்களோ அது எனக்கு?
வந்துங்க.
அம்மா ஓகே, நிறைய பேர் வந்து இங்கால அந்த கணவன் நண்டு இந்த விலைகளுக்கு தான் நிறைய பேர் வந்து போயிட்டு. நீங்கள் நண்டா அண்ணா பாருங்க, நண்டுக்கு போயிட்டு வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. இங்கால நண்டு தான் கிடக்கு. இங்கே வேறு ஆ எல்லாரும் வந்து இதில் மீன் பிடிச்சிட்டு வந்து எல்லாமே வந்து அந்த ஒதுக்கி கொண்டு வைக்கணும். அதிகமாக ரெண்டு மூணு பேரோட கதைக்க கிடைச்சிது. ஓகே, இல்லை நண்டுல நல்ல நண்டு இல்லை.
நண்டு நண்டு ஆறுதலாக கொடுக்குற கொம்பனி.
ஆ ஆ ரைட் ரைட்டு. இப்போ அதில் நண்டு தான் விற்கிறேன்னு சொன்னாங்க. என்ன என்ன டைம் போல்?
ஓ நண்டு தான். நண்டு ஒரு மணி நேரம்.
நீங்க என்ன மாதிரி
ஆ ரைட் ரைட். எல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே போச்சு என்ன? ஆ ரைட்டு, நான் வருது. Right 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 right. இதில் நிறைய வலைகள் எல்லாம் இதில் இருக்குது இந்த பகுதியில். இதில் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கே வலையை பாருங்கள், எவ்வளோ விலையன்னு. நண்டு விலையை நினைக்கிறேன்.
கொட்டுல விட்டுறாங்களா?
இப்படிங்க இங்கே வெளியில் நண்டெல்லாம் இருக்குது. இங்கே நண்டெல்லாம் பிடிச்சிட்டு
உதவிதா.
போட்டை வந்து தள்ளி நான் இப்போ கரைக்கு. இங்கே பாருங்க, இந்த ரெஜி பொம்மை வலையிலேருந்து ரெஜி பொம்மை எல்லாம் இதில் கட்டி வலையெல்லாம் வச்சுக்கணும். நீ தான் ஒதுக்க போயின்னு நினைக்கிறேன். இது நண்டு விலை வேணா மீன் நண்டு கண்டில் மீன் தான். இங்கே பாருங்க, இங்காலையும் மீனெல்லாம் பாருங்க, கும்பலா வாழை விளை மீனெல்லாம் பட்டிருக்குது. சங்கெல்லாம் கிடக்கு பாருங்க. இதில் சங்கெல்லாம் கிடக்கு. இந்த சங்குகள் எல்லாம் மீன் எல்லாம் மாட்டி நிற்குது. இப்போ தான் வந்திருக்கிறேன். இப்போ தான் வந்து கிளீன் பண்ண போயினேன். இப்போ வலை எடுக்கு வலையை சைட்டாக வச்சு தான் வந்து அந்த மீனெல்லாம் வந்து ஒதுக்க போயினோம். அதுக்கு தான் இப்போ சைட்டை இழுத்துன்னு போயினோம். வலையை வந்து வெளியில் எடுத்து போட்டுட்டு அப்புறம் இப்போ இனித்தான் வந்து க்ளீன் பண்ணிடணும். இதில் அந்த பிடிபட்ட நண்டுகள் இதெல்லாம் இருக்குது. இதில் பாருங்க நண்டு வலையெல்லாம் ஒதுக்க வலிக்கிட்டேன். இப்போ தான் மீனெல்லாம் கொண்டு கொண்டா இது அடிக்கு.
அது நீங்க
Right right okay okay. இப்போ இது மீன்களெல்லாம் இப்போ எங்கே அதில் அந்த அதில் ஆ போயிட்டா? ஆ எத்தனை மணி போகிறது இப்போ இதுக்கு நீங்கள்லாம்?
இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் மீன் போகும்.
ஆ
மீன் போட்டு அரை மணி நேரம் தான்.
ஆ ரைட் ரைட். இப்போ இது இந்த மீனெல்லாம் நீங்கள் எங்கே கொடுக்குறது?
இது பழம்.
ஆ பழுது மீன். இங்கே பாருங்க, இந்த அந்த பழைய கட்டிடங்கள் எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. மேலே அந்த கூரைகள் எதுவுமே இல்லாமல் பழைய கட்டடங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு காட்டி கொடுக்கணும் பாருங்க. இடம் வந்து இதெல்லாம் வந்து அப்படியே டெவலப் பண்ணாமல் அப்படியே இருக்குது. அதுல நிறைய போஸ்டர்லாம் ஒட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, இல்லை ஒரு அந்த ஒரு சிலிண்டர் இருக்கு பாருங்க. எஸ், ஒரு சிலிண்டர் வச்சுக்காங்க. இதில் வித்தியாசமாக இருக்குது. அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய துறைமுகமாக அங்காலயம் வந்து மீனெல்லாம் வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. ஓகே, இப்போ இந்த சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு காட்டி சொல்கிறேன். ரெண்டா ஸ்டார்ட் ஆகிட்டு சந்தை. இங்கே பாருங்க, இல்லை வியாபாரமே வந்திருக்கிறேன் பாருங்க, ரெண்டு பேரும் வந்திருக்கிறேன் இப்போதைக்கு. இந்த நண்டு எல்லாம் எடுத்துட்டு இதை பாருங்க, இப்போ கொண்டு வந்து இதில் வந்து வச்சுக்கணும். இங்கே பாருங்க, எவ்வளோ நண்டு கிலோ?
ரெண்டாயிரத்தி நூறு
ரெண்டாயிரத்தி நூறுரூவாயம் பாருங்க கிலோ. இந்த ஒரு சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒதுக்கினேன்.
வந்தான் ரெண்டாயிரம்
ஆ
வந்தான் ரெண்டாயிரத்தி
வந்தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு.
இது மண் நீலக்கால் இது.
இல்லைன்னா நூற்றி தொண்ணூறு கிராமுக்கு மேலே ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி நூறு.
இதுதான் இதுதான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ஆ ஓ ஓ ஓ ஓ ரைட்.
அதான் ரெண்டாயிரம்.
ஐயா திராசா டேய் தம்பி திராசா முடியும்.
அடுத்து வந்துருக்கு நண்டு. ஒவ்வொரு தரம் பிடிச்ச நண்டுகளை நீ ஒன்று இதில் உணர்ந்து நீ விலைக்கு வந்து விற்பினா. இங்கே பாருங்க.
அது வாங்கி தட்டேன் அப்படியே.
ஆ ஒவ்வொரு நண்டு நிறுத்து நிறுத்து தான் போடுறீங்க அப்படியே.
ஓ கிராமுக்கு தான்
ஆ right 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 right. எவ்வளோக்கு எவ்வளோ கிராமுக்கு மேலே இருந்த விலை?
நூறு கிராமுக்கு நூற்றி தொண்ணூறு மேலே இருந்தால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா,
ஆ நூற்றி தொண்ணூறு கிராமுக்கு மேலே இருந்தால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. Right right. அதுக்கு குறைய இருந்தா?
நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஆயிரம் ரூபா,
ஆ நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா, நூறுக்கு மேலே.
Right right. பாருங்க, கிராம் கணக்கில் ஒரு நண்டுன்ற வெயிட்டுகள் எல்லாம் வந்து செக் பண்ணித்தான் அந்த நண்டுடைய விலை வந்து தீர்மானிக்கப்படுது. பாருங்க, அந்த ஒரு சைஸ்களுக்கு ஏற்ற மாதிரி. சிங்கனை ஓடுறார், சிங்கனுக்கு ஒரு விலையா போடுங்க ஓடுறார் பாருங்க. இப்போத்தான் வந்து இப்போத்தான் வந்து எல்லாமே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. எல்லாம் உயிரோட இருக்கு நிறைய மீன் நண்டு. உயிர் பாருங்க.
இனி அந்த ஒரு கூடைக்கு மெஜையில் நுறுமை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு ஒரு சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் போகும். கிராமுக்கு ஏற்ற மாதிரி உலகளாமே தெரியும். நூற்றி நூறு கிராமுக்கு ஏற்ற மாதிரி தவிர்த்து தவிர்த்து போகணும் ஒரு கூடைக்குள்ள. ஓகே, இப்போ ரெண்டு பேர் வந்துட்டோம். இனி அடுத்த அங்கே ஐயா மாற இனி அவையின் அடுத்த மேசையில் வந்து போட போய். ஓகே, இப்படித்தான் வந்து இந்த நிலவரம் இருக்குது. நான் எனக்கிட்ட இது புதுசாக இருக்குது. இன்றைக்கு தான் தெரியும் இந்த நண்டுகளில் விலை வந்து நாங்கள் நினைக்கிறது பெரிய பெருசு சின்ன அதுக்கேற்ற மாதிரின்னு சொல்லி நினைக்கிறது. ஆனால் சில நண்டு பெருசாக இருந்தாலும் சில நேரம் வந்து நுரையல் வந்து குறைவாக இருக்கும். ஒவ்வொரு கிராமுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நூற்றி தொண்ணூறு கிராமுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இப்போ நூற்றி ஐம்பது கிராமுக்கு மேலேன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அதை விட குறைவுன்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது கிராம் வந்து அதுக்கு விட குறைவுன்னு சொல்லி சொன்னால் ஆயிரம். அந்த மாதிரியான விலையெல்லாம் போகுது. இன்றைக்கு தான் தெரியும் நண்டுக்கு இப்படி ஒரு விலை நிர்ணயம் வந்து இப்படித்தான் இருக்குது. இப்போ மரங்களுக்கு மரக்கறிகளுக்கு வந்து ஒரு விலை நிர்ணயம் இருக்கிற மாதிரி மீனுக்கு நண்டுக்கு எல்லாமே வந்து இப்படித்தான் இருக்குது. இந்த நிலவரம் வந்து எனக்கு இன்றைக்கு தான் புதுசாக இருந்தது. உங்களுக்கும் வந்து புதுசாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். காணொலி பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்ச ஆட்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.